இந்த சின்ன கிராமத்தில் காலையிலே சூரியன் உதிக்கிற நேரத்துல கூட சிலர் வாழ்க்கை இருளிலேயே நடக்கிறார்கள். அந்த வாழ்க்கைதான் முத்துவின் வாழ்க்கை. கடன், கடன், தினமும் கதவு தட்டும் கடன், அம்மாவின் மருந்து, வீட்டுச் செலவு, வட்டிக்காரனின் கத்தல். முத்துவின் மனசு தினமும் சிதறிக்கொண்டே இருந்தது. யாருமில்லை பேச, யாருமில்லை. இருளில் ஒற்றையாய் உட்கார்ந்து என் வாழ்க்கைக்கு விடியல் வருமா என்று அழுத ஒரு இளைஞன். அந்த நேரத்தில் ஒரு மூத்தவர் சொன்ன வார்த்தை அவன் வாழ்க்கையை மாற்றியது. மகனே, விதை இருளிலும் தான் முளைக்குது, நீயும் ஒரு நாள் முளைப்பாய். அந்த நிமிஷத்தில் முத்து ஒரு முடிவெடுத்தான். இனிமேல் கவலை இல்லை, தோல்வி இல்லை, ஓய்வே இல்லை. காலையில் விவசாய வேலை, மாலையில் தேக்கடையில் வேலை, இரவில் கட்டட வேலை. உடல் வலித்தது, உயிர் சோர்ந்தது. ஆனாலும் கனவு மட்டும் தளரவில்லை. 10 ரூபாய், 20 ரூபாய், 50 ரூபாய், சின்ன சின்ன சேமிப்பு. யாருக்கும் தெரியாமல் எதிர்காலத்தை சேர்த்துக் கொண்டிருந்தான். நாட்கள் கடந்து ஒரு நாள் அந்த சின்ன சேமிப்பில் முத்து ஒரு சின்ன காய்கறி கடையை திறந்தான். நடுங்கிய கைகளோடு, நம்பிக்கையோடு. முதல் நாள் 300 ரூபாய் வருமானம். அது பெரிய தொகையில்லை, ஆனாலும் அது கடனில்லாத முதல் சுதந்திரப் பணம். முத்துவின் கண்களில் ஆனந்த கண்ணீர் வழிந்தது. வருடங்கள் கடந்தன. இன்று முத்து கடனில்லாத மனிதன், மற்றவர்களுக்கு வேலை தரும் மனிதன். ஒரு நாள் அதே வட்டிக்காரன் தலை குனிந்தபடி அவன் கடைக்கு வந்தான். முத்து சிரித்தான். அந்த சிரிப்பில் பழிவாங்கல் இல்லை, வெற்றியின் அமைதி மட்டும் இருந்தது. இன்று முத்து சொல்கிறான், யாரும் உதவாத நாட்கள்தான் என்னை உயர்த்திய நாட்கள். போராடிக் கொண்டிருப்பவர்களே, இது உங்கள் முடிவல்ல, இது உங்கள் ஆரம்பம்தான். இந்த கதை பிடித்திருந்தால் ஜன்னலினை Subscribe பண்ணுங்க. என்ன விதமான வீடியோ போடலாம்னு கமெண்ட் பண்ணுங்க.